தாம்பரத்தில் வந்தே பாரத் ரயில் புதிதாக துவக்கி வைக்கப்பட்ட போது இரு தரப்பினரிடையே கோஷங்கள் எழுப்பியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. திமுகவினர் பெரியார், அண்ணா, கலைஞர் கோஷங்களை எழுப்பியும் பாஜகவினர் மோடி கோஷங்கள் எழுப்பியதாலும் அங்கு பரபரப்பாக காணப்பட்டது. பிரதமர் துவக்கி வைத்த வந்தே பாரத் ரயில் தாம்பரத்திற்கு வருகை புரிந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா மற்றும் ரயில்வே அதிகாரிகள், பாஜக கட்சியை சேர்ந்த ரயில்வே மேம்பாட்டுக் குழுவினர்கள் வந்தே பாரத் ரயிலுக்கு வரவேற்பு அளித்தனர். தாம்பரத்தில் புறப்பட்ட போது பச்சை கொடியசைத்து அனுப்பி வைத்தனர். அப்போது பாஜக தரப்பினர் மோடி வாழ்க என கோஷமிட, மற்றொரு புறம் திமுகவினர் பெரியார், அண்ணா, கலைஞர் வாழ்க என மறுகோஷமிட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் ரயில்வே போலீசார் இடையில் வேலி போல் தடுப்பை ஏற்படுத்தி அந்த மோதலை கட்டுப்படுத்தினர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, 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 பாரத பிரதமர்.
தந்தை பெரியாரின் புகழ், பெரியாரின் புகழ், அண்ணாவின் புகழ், தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், அன்பு தலைவர் தளபதி, அன்பு தலைவர் தளபதி, அன்பு தலைவர் தளபதி, அன்பு தலைவர் தளபதி, அன்பு தலைவர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.